மக்கள் நீதி மய்ய தலைவர் kamal haasan இன்று தமிழக முதல்வர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களவைத் தேர்தலில் தான் மற்றும் தனது கட்சி போட்டியிடவில்லை எனவும் அதே சமயம் திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். இந்த தேர்தலில் நான் போட்டியிடுவதாக இல்லை, என் கட்சியும் எப்படித்தான். ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும். இது பதவிக்கான விஷயமே அல்ல, நாட்டுக்கான விஷயம் என்பதனால் நான் எங்கு கை குலுக்க வேண்டுமோ அங்கு கை குலுக்கி இருக்கிறேன். இப்பொழுது நாங்கள் ஒப்பமிட்டிருக்கும் எங்கள் அறிக்கையை இவர்கள் மாண்புமிகு முதல்வரும் என்னுடைய கையெழுத்தும் இருக்கும் இந்த அறிக்கை நீங்கள் வேணால் படித்து காட்டிடுங்க.
இல்லை, வாஸ்து காமிச்சிடுறேன். நாடாளுமன்ற தேர்தல் 2024 திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் திரு kamal haasan அவர்களும் இன்று 9/3/2024 கலந்து பேசியதில் 2024ஆம் ஆண்டு நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொது தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் தேர்தல் பிரச்சார பணிகளை மேற்கொள்வதெனவும் வருகிற 2025ஆம் ஆண்டு நடைபெற உள்ள மாநிலங்களவை, அதாவது ராஜ்யசபா தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்வதெனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மக்கள் நீதி மய்யம் தலைவர் ஐயா கையெழுத்து போட்டிருக்காங்க, சிஎம் ஐயா கையெழுத்து போட்டிருக்கிறாங்க.
நன்றி நன்றி நன்றி. Thank you. அது போதும். சரி. வணக்கம். சரி, ரைட்.
இந்த தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் போட்டியிடுறீங்களா சார்? இந்த தேர்தலில்
இல்லை, அதான் நான் முதல்ல அதான் சொன்னேன். ரைட், thank you
நீங்க போட்டியில சார், சின்னம் சார், சின்னம் தொடர்பா பேசுனீங்களா? சின்னம் எந்த சின்னத்துல போட்டியிட போறீங்க? உங்களுடைய தனி சின்னமா இல்ல?
sir. முதல்ல சொன்னதை மறுபடியும் கேளுங்க.
லோக்சபையில் போட்டி இல்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.